என்னடா பறிக்கிற?
நீ மட்டும் தான் மறிப்பியா? நாங்களும் மறிப்போம்.
நானும் தான். பாத்தியாடா, நான் முறைச்ச பையன் எப்படி பயந்து ஓடுறான்னு. நம்மளை பார்த்தா பேயே பயப்படுவேன்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை ஃபாலோ பண்ணுங்க. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் வழங்கும் அடுத்த படத்தினுடைய பெயர் தான் அஞ்சாமை. அண்ட் இந்த திரைப்படத்தை டெபியூ டைரக்டர் SP Subburaman அவர்கள் டைரக்ட் பண்றாரு. அண்ட் இந்த திரைப்படத்தை டாக்டர் எம்.திருநாவுக்கரசு அவர்கள் தயாரிச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல விதார்த், வாணி போஜன், ரகுமான் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. மாளவிகா மோகன் ஹால் நெக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பாடிகான் மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்டு போட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த போட்டோஸ் உங்களுக்காக. லார்க் ஸ்டுடியோஸ் பேனர்ல துரை செந்தில்குமாருடைய டைரக்ஷன்ல கருடன் படம் இப்போ உருவாகிட்டு வந்துட்டு இருக்கு. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுலேருந்தே அது எல்லாமே வந்து படத்தினுடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் அமைஞ்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துல சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தன் மற்றும் பலர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 6 மில்லியன் வியூஸை தாண்டி இன்னமும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. காஜல் அகர்வால் காசட் பேட்டர்னில் டெனிமோட அண்ட் இன்னோவேரா வந்து ஷர்ட் வந்து போயிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த யூனிக்கான ஸ்டைலிங்கை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். 7Cs Entertainment பேனரில் ஆறுமுககுமார் அவருடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய தமிழ் திரைப்படம் தான் ஏஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் விஜய் சேதுபதி, பிரம்மா, ருக்மணி வசந்த், யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாலேருந்து இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து படக்குழுவினர் ஷூட்டிங் ஸ்பாட் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. தீபிகா படுகோன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து மோனோக்ரோம் பேட்டர்னில் மிடி ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க, லாங் கவுன் பேட்டர்னில். அண்ட் அந்த ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அவ்வளோ ஹாட்டாக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்ரீ நந்தனம் ஃபிலிம்ஸ் பேனரில் நந்தகுமார் அவங்களுடைய தயாரிப்பில் சஜீர் சதப் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் பட்டப்பகல். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் கிருஷ்ண சங்கர் அண்ட் சுதி குப்பா, ஜான் ஆண்டனி மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஷான் ரஹ்மான் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். ஸ்ருதி ஹாசன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஸ் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் எடுத்திருந்தாங்க. ஸோ ஐவரி கலர் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான வந்து ப்ரொக்கெட், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வேவி பேட்டர்னில் இருக்கக்கூடிய மோட்டிவ்ஸ் வந்து அந்த சாரி ஃபுல்லாக இருந்தது. அண்ட் அதில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் சாம ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி லூஸ் கேர்ள்ஸ் விட்டு. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஸ்கைமேன் ஃபிலிம் இன்டர்நேஷனல் பேனர் கீழ் கலைமகன் முபாரக் அவர்களுடைய தயாரிப்பில் சீனு ராமசாமி அவங்களுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ், காயத்ரி சங்கர் இவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இடி முழக்கம். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு வந்து என்.ஆர். ரகுநந்தன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இந்த படம் வந்து இப்போ நடக்கக்கூடிய 50th Seattle film ஃபெஸ்டிவலுக்கு தேர்வாகி இருக்குது அப்படின்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அண்ட் அங்கே வந்து தேர்வாகி இருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வேற என்ன மாதிரியான பிளேஸ்ல ஆக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்ரீலீலா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Nadir Shah அவங்களுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து once upon a time in Kochi. And இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல ஷைன் டாம் சாக்கோ மற்றும் அர்ஜுன் அசோகன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷம் அப்துல் வஹாப் மற்றும் நதிர் ஷா அவங்க மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து May 31 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். அதிதி ராவ் ஹிதாரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு ஏற்ற மாதிரியான பீச் சைடில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து நிறைய லைக்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அல்தாப் சலீம் மற்றும் அனார்கலி மரேக்கர் அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மலையாள திரைப்படம் தான் வந்து மந்தாகினி. அண்ட் இந்த திரைப்படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாங்க வினோத் லீலா. அண்ட் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸ்பயர் ப்ரொடக்ஷன் பேனர்ல சஜு உனிதன். அண்ட் இந்த படத்துக்கு பிபின் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் உள்ளம் துடிக்கனு என்ற பாடல் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு சோஷியல் மீடியால. தர்ஷா குப்தா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நடிகர் சூர்யா அவருடைய எக்ஸ் தளத்துல இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடிய அவருடைய பிரதர் கார்த்தி அவங்களுக்கு பர்த்டே விஷ் கன்வே பண்ணதோட சேர்த்து அவருடைய நெக்ஸ்ட் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கையும் ரிவீல் பண்ணியிருக்காரு. எஸ், கார்த்தி அவருடைய நெக்ஸ்ட் படத்தினுடைய தயாரிப்பாளரும் சூர்யா அவர்கள் தான். அண்ட் இந்த படத்தை வந்து பிரேம்குமார் அவர்கள் டைரக்ட் பண்றாங்க. அண்ட் படத்தினுடைய பெயர் வந்து மெய்யழகன். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிவீல் பண்ணி அவருக்கு ஒரு சூப்பரான ஒரு வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அது இப்போ ட்வீட்டா வந்து எக்கச்சக்கமா ரீஷேர் பண்ணி அண்ட் ஆல்சோ அதுக்கு வந்து அதிகப்படியான லைக்ஸும் அவருடைய ஃபேன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கிறிஸ்டி டாங்கே கேஷுவலாக கச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ வைரலாக போயிட்டு இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு டெய்லி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.